அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் பத்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி வந்து ஒரு நில ராசி. இதை இரட்டைப்பட ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவங்களுடைய அந்த ராசி சின்னத்தை பார்த்தீங்கன்னா கடல் குதிரை வடிவத்தை உடைய ஒரு ராசி சின்னமாக இவங்களுக்கு அமையும். இதை பார்த்தீங்க அப்படின்னா முதலை வடிவத்தை உடைய ஒரு ராசி சின்னம் அப்படின்னு கூட சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. இந்த ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க ரொம்ப சுதந்திரமானவங்க. அதே மாதிரி சிக்கனமான அவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். விடாமுயற்சி உடையவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய யோசனைகளையும் புதிய புதிய சிந்தனைகளையும் பயன்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ரொம்ப இலக்கியம், தத்துவம், விஞ்ஞானம் இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வமும் விருப்பமும் உடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இது எப்படி அமையப்போகுது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை பெறணும். எல்லாருமே இப்போ பொதுவாக நினைக்கக்கூடியது என்னென்னா, ஒரு ஜோதிடம் பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, கிரகநிலை நமக்கு சாதகமாக அமைந்திருக்கா, இந்த டைமில் நம்ம இந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் ஜோதிட ரீதியாக உங்களுடைய சந்தேகங்களுக்கும் ஆலோசனைக்கும் மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. அவர் நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களுக்கு வியாபார நோக்கம் கொண்டவங்க அப்படின்னு இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற குறிக்கோள் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னை மாற்றி கொள்ளாதவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். அது பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எப்பவுமே ஒரே மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப அழகானவங்க. அதே மாதிரி நினைவாற்றல் இவங்களுக்கு நிறைய இருக்கும். பல கலைகளை கற்று வைப்பதில் ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்ற நிறம் பார்த்திங்கன்னா வெள்ளை, நீலம் போன்ற நிறம்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்களாக அமையும். அதே மாதிரி திங்கள், வெள்ளி, சனிக்கிழமை இந்த கிழமையெல்லாம் இவங்களுக்கு நன்மை தரும். மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தை, மாசி, வைகாசி, ஆடி, ஐப்பசி, புரட்டாசி ஆகிய மாதங்கள்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக அமையும். இவங்கக்கிட்ட இருக்கிற சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள். பொறுமை, விடாமுயற்சி இது எல்லாமே இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். கடினமான உழைப்பாளிகள், இரக்க குணம், கருணை உடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய இந்த உடல் தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா சற்று பருத்த மாநிறமுடைய உடல் தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. உங்களுடைய தலை கொஞ்சம் அகன்று பெரிதாக இருக்கும். அகன்ற முகம் உடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் மீடியமாகவும் குள்ளையாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான ஹைட்டில் இருக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு என்னென்னா கொஞ்சம் முன்கோபம் உங்களுக்கு அதிகமாக வரும். அதே மாதிரி ஒரு சில இடத்துல நான் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு வாதிடக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வளைந்து கொடுக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் நேர்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாம் சொல்கிறதையும் ஏற்றுக்குவாங்க. இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனி பாணி வச்சுருப்பாங்க. அதன் பிரகாரம் தான் செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆராயும் திறன் இவங்களுக்கு நிறைய இருக்கும். முன்னெச்சரிக்கை குணம் இவங்களுக்கு இருக்கும். பிடிவாத குணமும் கொஞ்சம் இருக்கும். நிர்வாக திறமை இவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. தன்னை அழகுபடுத்தி கொள்றதுலையும் ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வீண் வம்பு வழக்குகளில் இவங்க போகவே மாட்டாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க தான். ஆனால் வம்பு வழக்கு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டால் ஒதுங்கி நின்று கொள்ளக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள். அதே மாதிரி வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற குணம் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய முன்னோர்கள் வகையில் பார்த்தீங்கன்னா யாராவது இருதாரம் உடையவர்களாக இருப்பாங்க. வழக்கில் வெற்றி பெறக்கூடியவங்க. அதே மாதிரி பாட்டு இசையில் ஒரு ஞானம் உடையவர்களாக இவங்கக்கிட்ட இருக்கும். பெரும்பாலும் இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா இவங்களுடைய வாக்கு பலிக்கிற மாதிரியே பெரும்பாலும் அமைந்துடும். குடும்பத்தினருக்காக தன்னுடைய கஷ்டங்கள், உழைப்பு எல்லாத்தையுமே தரக்கூடியவங்களாக இந்த க மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்திற்காக எல்லா விஷயத்துக்காகவும் விட்டு கொடுத்து போகக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. செலவுகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனம், மிச்சப்படுத்துகிற குணம் இதெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்கிட்ட இருக்கும். மாமனார் வழியில் ஏதாவது ஆதரவு இவங்களுக்கு கிடைக்கும். இருசக்கர வாகனம்லாம் இவங்களுக்கு வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்கும். பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா குறட்டை விடக்கூடிய ஒரு அன்பராக இருப்பாங்க. அதே மாதிரி வீடு வாங்கிறதுக்கான யோகம்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொழில் ஏற்ற தொழிலாக இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெண் குழந்தைகள்லாம் இருக்குது. குலதெய்வமே பார்த்தீங்கன்னா பெண் குலதெய்வமாக தான் பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெண் தெய்வம் தான் குலதெய்வமாக அமையும். சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன அவசர முடிவெல்லாம் இந்த டைம் எடுப்பீங்க. அது உங்களை வெள்ளத்தை வெள்ளங்கத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இருக்கட்டும். அதே மாதிரி சகோதர வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது என்றாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இரு ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான சூழ்நிலை இந்த டைம் அமையும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்களின் போது நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் நடக்க இருக்கு. அதே மாதிரி நண்பர்களிடம் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அதே மாதிரி சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக செலுத்த வேண்டிய அல்லது உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட கூட நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதல் வைத்திருப்பீங்க. அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரார்த்தனையெல்லாம் கூட இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளோட பிடிவாத குணத்தை நினச்சி கொஞ்சம் மனது சஞ்சலப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கூடுமான வரை இந்த வாரத்தை பொறுத்தவரையும் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானத்துடனும் அனைத்தையும் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணையோட விருப்பங்கள் அனைத்தையும் இந்த டைம் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா பணி சுமை கொஞ்சம் பணி சுமையும் அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாகவே இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி அதற்கேற்ற பலன் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன சலுகைகளும் இடமாற்றங்களும் இந்த டைமு கிடைக்கும். இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. சின்ன சின்ன சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி புதிய முயற்சியெல்லாம் வேண்டாம். செய்கிற தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரிய அளவில் ஏதாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சக வியாபாரிக்கிட்ட பேசும்போது வார்த்தையில் நிதானத்தை பேசுங்க. இந்த டைமில் உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரியே ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. பொறுப்புகள் கூடும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க கொண்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டு, ஐந்து, ஒன்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்பது வாரம் இந்த மாதிரி செய்து பாருங்க. நிச்சயமாக நிறைய நற்பலன்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.